கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம், ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி ஒரு மாதமாக, எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் நிறைந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெற்றிருக்கிறார். அதே சமயத்துல அஷ்டமத்துல கண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலிருந்து சனி எட்டாம் இடத்துல கடகராசியிலிருந்து அஷ்டம சனியாக வாட்டி கொண்டிருக்கிறார் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றங்கள் இல்லை. ஸோ இப்போ மாத கிரகத்தின் மாற்றம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில வரக்கூடிய கடகராசிக்காரர்கள் என்னென்ன பலன்கள் அனுபவிக்க போறாங்களோ அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் நிறைந்த ஒரு ஆரம்ப கட்ட மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கக்கூடியதுங்கிறது ப கிரக அமைப்பு மூலமாக பரிபூர்ணமாக நமக்கு தெரிகிறது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி கோர அஷ்டம சனியை கொடுத்தாலும் சுக்கிரன் போய் அங்க திருட்பலத்தை கொடுத்து சுபத்துவத்தை கொடுத்து அஷ்டம சனி தாக்கத்தை குறைக்க ஆரம்பிட்டுட்டாருங்கிறதா உண்மை. கொஞ்சம் அப்படியே ஃபண்டிங்கு, நம்ம எதிர்பார்த்த பண வரவுகள், எதிர்பார்த்த டெவலப்மெண்ட்ஸ் இன் our life, வேலையை இழந்தவங்களுக்கு வேலை, பணத்தை இழந்தவங்களுக்கு பணம், மரியாதையை இழந்தவங்களுக்கு கொஞ்சம் திரும்பி சில இடத்துல இருந்து ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே படிப்படியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குருவின் பார்வை ஏழாம் இடம் இருக்கிறதுனால நண்பர்கள்னாலையும் உற்றார் உறவினர்களையும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக சில பெனிஃபிட்ஸு, சில சப்போர்ட் எல்லாம் நமக்கு நீடித்து கிடைத்து இந்த அஷ்டமசனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்து முதல்ல நம்ம எப்படி இருந்தோமோ அதுக்கு மேல வந்து ஜெயிச்சு காட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு கிரக அமைப்பு வந்து கொஞ்சம் அப்படியே கை கைகூடி வந்து கொண்டிருக்கிறது.